அனைவருக்கும் வணக்கம். நான் Boopalan. Cyber crime and eve teasing எப்படி பெயர் வந்தது என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். cyber crime என்பது கணினி, கம்ப்யூட்டர், இன்டர்நெட், இணையம், நெட்வொர்க் ஆகியவற்றின் மூலம் நடக்கும் தவறுகளை கண்டறிவதற்கும் அந்த தவறுகளுக்கு தண்டனை வழங்குவதற்கும் ஏற்படுத்தப்பட்ட பிரிவுதான் cyber crime. ஏன் இதற்கு cyber crime என்று பெயர் வைக்க வேண்டும்? முதலில் இந்த கணினி, இன்டர்நெட், நெட்வொர்க் ஆகியவற்றின் மூலம் நடக்கும் மோசடிகளை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட நபர்களின் தகவல்களை திருடுவது, இணையத்தின் மூலம், நெட்வொர்க் மூலம், சோசியல் மீடியாவின் மூலம் மற்றவர்களை மிரட்டுவது, பெண்களுக்கு வன்கொடுமை தொடர்பாக தொந்தரவு கொடுப்பது, இணையம் மூலமாகவும் கணினி மூலமாகவும் பண மோசடி செய்வது, பணம் திருடுவது போன்ற பெருங்குற்றங்கள் நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் இவ்வளவு பெரிய குற்றங்கள் செய்யும் நபர்களுக்கு இதை பெருங்குற்றங்கள் வகையில் சேர்க்காமல் cyber crime என்று சொல்கின்றார்கள். அதாவது cyber என்றால் உங்களுக்கு தெரியும், பூஜ்ஜியம். தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் அதன் பேர் சுழியம் அல்லது சுண்ணம் என்று சொல்வார்கள். இதற்கு ஒன்றும் இல்லை என்று அர்த்தம். ஒன்றுமில்லாத ஒரு குற்றத்திற்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? ஏன் அதற்கு cyber crime என்று பெயர் வைத்தார்கள் என்றால், இந்த கணினிக்கு எந்த ஒரு எண்ணும் அதற்கு தெரியாது. cyber என்ற ஒரு நம்பர் தான் தெரியும், பூஜ்ஜியம் என்ற ஒரு நம்பர் தான் தெரியும். பூஜ்ஜியத்தில் இருந்து தான் அதற்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது என பூஜ்ஜியத்தோடு சேர்த்து பத்து நம்பர்களை உருவாக்கின்றது. ஜீரோல இருந்து கொஞ்சம் மறைஞ்சிச்சுன்னா ஒன்னு தெரியும், அதுக்கப்புறம் இப்படி மேல இருந்து இப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு தெரியும், மூணு தெரியும். இதுதான் கம்ப்யூட்டர் எண். அதுக்கு மற்றபடி பூஜ்ஜியத்தை தவிர வேறு எதுவும் தெரியாதனால அதுல இருந்து அத்தனை நம்பரையும் அது உருவாக்கி கொள்ளும். அதனால் பேசிக்கா கம்ப்யூட்டருக்கு பூஜ்ஜியம் ஒன்று தான் தெரியுன்றதுனால அடிப்படையிலிருந்து ஏற்படும் அத்தனை குற்றங்களையும் கண்டறிவதற்கும் அதற்கு தண்டனை தருவதற்கும் ஏற்படுத்தப்பட்டதுதான் cyber crime என்ற பிரான்ச். இந்த cyber crime தொடர்பாக எந்த குற்றங்கள் ஏற்பட்டாலும் பத்தொன்பது முப்பது என்ற எண்ணிலோ அல்லது அது தொடர்பான வெப்சைட்டிலோ புகார் அளிக்கலாம். Eve டீசிங் என்பது அனைவரும் அறிந்ததுதான். பெண்களை வார்த்தைகள் மூலமாகவோ அல்லது தொட்டோ தொடாமலோ அவர்களை துன்புறுத்துவது, அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துவது, அவர்களை மன ரீதியாக பாதிக்கும் வகையில் செயல்படுவது அல்லது சமூக ரீதியில் அவர்களின் மதிப்பை குறைப்பதற்கு அவர்களை துன்புறுத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனை சட்டம்தான் Eve டீசிங். ஏன் இதற்கு Eve டீசிங் என்று பெயர் வைக்க வேண்டும்? Women teasing, girls teasing, ladies teasing அல்லது ஃபீமேல் டீசிங் அல்லது ஃபீமேல் சைல்ட் டீசிங் என எத்தனையோ பேர் இருக்கும்போது ஏன் Eve teasing என்று பெயர் வைக்க வேண்டும்? உலகில் உள்ள மதங்கள் அனைத்தும் எந்த ஒரு நபரும் இவர்தான் முதலில் தோன்றினார் என்று சொல்லப்படவில்லை. கிறிஸ்டின் மதத்தை தவிர, பைபிளை தவிர, விவிலியத்தில் மட்டும்தான் ஆதாம் ஏவாள் என இரு நபர்கள் ஆண்டவரால் தோற்றுவிக்கப்பட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாம் தோற்றுவிக்கப்பட்டு அவரது விலா எலும்பிலிருந்து ஏவாள் தோற்றுவிக்கப்பட்டாள். ஏவாள் என்பது தமிழ் உச்சரிப்பு, அதை ஆங்கிலத்தில் உச்சரிப்பது Eve. அதனால் Eve teasing என்பது முதல் முதல் உலகத்தில் தோன்றிய பெண்ணிலிருந்து கடைசி பெண் வரை எந்த ஒரு பெண்ணும் ஆண்களால் துன்புறுத்தப்படக்கூடாது, அவர்களால் மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடாது, அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தக்கூடாது என்பதை தடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டம்தான் Eve teasing. Eve என்றால் ஏவாள், தமிழில் ஏவாள், இங்கிலீஷில் உச்சரிப்பு Eve. அதனால் Eve teasing என்ற சட்டம் அப்படிதான் ஏற்படுத்தப்பட்டது. இந்த cyber crime eve teasing பெயர் வந்த விதத்தை தெரிந்து கொண்டதற்கு நன்றி. மற்றும் ஒரு தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது பூபாலன். நன்றி, வணக்கம்.